நடிகர் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கடந்த வாரம் 28ஆம் தேதி உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். இதனையடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினி, உலக நாயகன் கமல்ஹாசன், விஜய், இளையராஜா உள்ளிட்ட ஏராளமான திரை பிரபலங்கள் விஜயகாந்த் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். இதில் அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட vadivelu கலந்து கொள்ளவில்லை. விஜயகாந்த் உயிரிழந்த நாள் முதல் இப்போது வரையிலும் vadivelu விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தாதது பற்றி நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர். தொடர்ச்சியாக vadivelu குறித்து கடும் விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. இதனால் vadivelu கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டதாக தெரிகிறது. அவருக்கும் விஜயகாந்த் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று விருப்பம் இருந்ததாம். ஆனால் நேரில் சென்றிருந்தால் விஜயகாந்த் ரசிகர்களால் தாக்கப்பட்டிருக்கலாம் என vadivelu பயந்துவிட்டார். அதனால்தான் vadivelu செல்லவில்லையாம். இருப்பினும் விஜயகாந்த் போன்ற மாமனிதனுக்கு அஞ்சலி செலுத்த முடியாமல் போனதால் அதனை நினைத்து வீட்டுக்குள்ளேயே முடங்கிவிட்டாராம் vadivelu. அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக மது அருந்திவிட்டு விஜயகாந்தை நினைத்து புலம்பி வருகிறாராம். இப்படியே போனால் வடிவேலுவின் நிலை மோசமாகிவிடும் என கோலிவுட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.